Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரத்தில் சீமானுக்காக கூடிய பிரம்மாண்ட கூட்டம், வடக்கிலும் தெற்கிலும் ஒரே வாரத்தில் பலத்தை நிரூபித்த சீமான். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல தொடர்ந்து தனித்தே எங்களால ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைத்து தங்களுடைய அரசியலை முன்னோக்கி போகக்கூடிய ஒரே கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்கு. ஏன்னா பிற கட்சிகள் அனைத்துமே அவர்கள் கட்சியின் பலத்தை நம்பாம அடிஷனலா பிற கட்சிகள் நம்ம கூட வந்தா அது நமக்கு சாதகமா மாறும், இந்த கட்சி போயிட்டா நமக்கு பாதகமா மாறிடும் அப்படிங்கிற நோக்கில தான் கால்குலேஷனை போடுவாங்க. உதாரணத்துக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவ்வளவு நாட்களாக ஒரே கூட்டணியை சிந்தாம சிதறாம கொண்டு போறதுக்கு மிக முக்கிய காரணமே அந்த கூட்டணியில ஏதாவது சின்ன கீறல் விழுந்தாலும் அவர்களுடைய தோல்வி உறுதியாயிடும் அப்படிங்கறதுனாலதான். அதே மாதிரி எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் எப்படியாவது ஒரு கூட்டணி அமைத்து திமுகவை தோற்கடிக்கணும் அப்படிங்கிற நோக்கில தான் காய்களை நகர்த்துறாரு. புதிதா வந்த விஜய் முதற்கொண்டு ஏதாவது கூட்டணி நமக்கு கிடைத்தாதான்ட்டு ஒரு எதிர்பார்ப்பை கொண்டுட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்த மாதிரியான எந்த ஒரு அரசியலையும் சிக்காம தனித்து தங்களுடைய கொள்கையும் மக்களுக்காக நாங்க என்ன பண்றோம் அப்படிங்கிறதையும் பார்த்து மக்களுக்கு எங்களுக்கு வாக்களிப்பாங்க, அதுதான் எங்களுடைய பலம், இனி வரக்கூடிய நாட்களை நாங்க அப்படிதான் வெல்லுவோம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல காய்களை நகர்த்திட்டு போறாங்க. ரொம்ப முக்கியமா சீமான் அவர்கள் 2026 தேர்தலுக்கு கிட்டத்தட்ட கட்சிக்குள்ளேயே ஒரு 150 பேரை வேட்பாளராக அறிவித்துட்டார் அப்படிங்கிற தகவல்கள் தான் வருது. அதை மையமா வைத்துதான் கடந்த வாரம் தன்னுடைய முதல் ஸ்ட்ராட்டஜியாக சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் பஞ்சமர் நில மீட்புக்காக சென்னை திருப்போரூர்ல ஒரு மாபெரும் பேரணியை நடத்தி காட்டியிருந்தாரு. இது ஒரு வரலாற்று சாதனையாக பார்க்கப்பட்டிருந்துச்சு. அந்த அளவுக்கு சீமானுக்கான செல்வாக்கு வட தமிழ்நாட்டுல எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறதையும் அந்த பேரணியை உறுதிப்படுத்தி இருந்துச்சு. இந்த சூழல்ல தான் இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி ராமேஸ்வரத்துல மீனவர்களை பாதுகாக்கிறதுக்கான ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தாங்க. அதுலயும் பல்வேறு சமூக தலைவர்கள் பங்கேற்று தங்களுடைய உரைகளை நிகழ்த்தியிருந்தாங்க. இறுதியா சீமான் அவர்களுமே உரையை நிகழ்த்தி முடிச்சிருந்தாரு. அந்த அளவுக்கு ஒரு எழுச்சியாக தென் தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி எப்போதும் உள்ள மாதிரியான ஒரு மாச காட்டியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். கூட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு முழுவதும் இருந்து நாம் தமிழர் தம்பி தங்கைகள் கூடிய வண்ணமா இருந்தாங்க. அதே மாதிரி பொதுமக்களுமே பெரிய அளவு மீனவர்களுக்காக சீமான் மட்டும்தான் குரல் கொடுக்கிறாரு அப்படிங்கிற ஒற்றை காரணத்துக்காக பெரிய அளவு கூடியிருந்தாங்க. சீமான் அவருடைய பேச்சையும் கடைசி வரை இருந்து ஆர்வமாக கேட்டுட்டு போனதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுச்சு. சோ வடக்குலையும் சரி தெற்குலையும் சரி ஒரு ஆளினால் அழகுராஜா நாதான் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் மீண்டும் நிரூபித்திருக்கிறாரு. எந்த ஒரு பணபலமோ அதிகார பலமோ எதுவுமே இல்லாம ஒரு ஆர்கானிக்கான கிரௌட தன்னை மாதிரியான மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரால மட்டும்தான் காட்ட முடியும் அப்படிங்கிறத சீமான் அவர்கள் வடக்குலையும் சரி தெற்குலையும் சரி ஒரே வார இடைவேளைக்குள்ள நிகழ்த்தி காட்டிட்டாரு. இது தமிழ்நாட்டு அரசியல் களத்துல வடக்கிலும் தெற்கிலும் சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பலத்தோடு இருப்பதையே காட்டுது. அது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் இந்த மாதிரி சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள், பேரணிகள், பொதுக்கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்கள்ல சீமானுக்கான அந்த ஆதரவாலை இயல்பாகவே அதிகரிக்கிறத நம்ம கடந்த காலங்களில் பூத் மேப்பிங் மூலமாக பார்த்திருந்தோம். அது இனி வரக்கூடிய நாட்களையும் பெரிய அளவு தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. ரொம்ப முக்கியமா வரக்கூடிய நாட்கள்ல சீமான் அவர்கள் தமிழ்நாட்டின் வாழ்வாதார பிரச்சனைகளை ஒவ்வொரு மாவட்டத்திலையும் போய் மக்களை தட்டி எழுப்பும் விதமாக பெரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த போகிறார் அப்படிங்கிற தகவல்களும் வருது. இது நிச்சயமாகவே தேர்தல் அரசியல சீமான் அவர்களை ஒரு தனித்த அடையாளமாக காட்டி அவரை மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துல. நன்றி, வணக்கம்.